பஸ்தீனக் கொடி இஸ்லாமியவாதக் குழுக்களின் சின்னமாக மாறிவிட்டது. நகரபிதா. இப்போது பஸ்தீனக் கொடி என்பது கலவரக்காரர்களின் சின்னமாகவும் குடியரசு நிர்வாக அமைப்புகளுக்கு எதிராக செயல்படும் இஸ்லாமியவாத கூட்டங்களின் சின்னமாகவும் மாறியுள்ளது என சாலோன் நகரபிதா தெரிவித்துள்ளார். சாலோன் நகரம் நாற்பத்தைந்தாயிரம் மக்களுடன் புர்கோன்யின் இரண்டாவது பெரிய நகரமாகும் என ஷலோன் சூர் சோன் நகரபிதா ஜில் பிளாத்ரே கில்ஸ் பிளாட்ரே தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினான்கில் அதேபோல் நீஸ் நகரபிதர் கிறிஸ்தியான் எஸ்ட்ரோசி உதைபந்தாட்ட உலகக்கோப்பையின் போது ரசிகர்கள் வெளிநாட்டு கொடிகளை அடையாளமாக பயன்படுத்த தடை விதித்தார். ஆனால் அந்த தடையை நீதிமன்றம் அத்துமீறல் என கருதி நீக்கியது. பிளாத்ரே என்பவர் பல சர்ச்சைகளுக்குள்ளான உத்தரவுகளை முன்பும் பிறப்பித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தில் பள்ளிக்கூட உணவகங்களில் பன்றி இல்லா உணவை தடை செய்தார். மது விநியோகங்களில் மொழியாக பிரெஞ்சை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றார். பிரான்ஸ் மற்றும் துருக்கி பிரஜைகளின் திருமணத்தை நடத்த மறுத்தார். பின்னர் நீதிமன்ற உத்தரவால் நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சுருக்கமாகச் சொல்வதானால் பிஎஸ்ஜி வெற்றியைத் தொடர்ந்து ஏற்பட்ட கலவரங்களை தடை செய்து நீதிமன்ற தடைச் சூழலில் சிக்கக்கூடிய மற்றொரு நடவடிக்கையை நகரபிதா பிளாத்ரே மேற்கொண்டுள்ளார்.